भूतनाथ सदानन्दा सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाबाहो शास्ते तुभ्यं नमो नमः।
ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனலில் இந்த ஜோதிட வீடியோ பதிவில் 2024 ஆவணி மாதம் விருச்சக ராசி நபர்களுக்கு என்னென்ன பலன்கள் நற்பலன்கள் நடக்கப் போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சுப மங்கள காரியங்கள் தடைபெற்று வந்த சுப மங்கள காரியங்கள் அனைத்து தடைகளும் வந்து விலகி வீட்டில் வந்து ஒரு இல்ல விழா நடத்தணும், வசந்த விழா நடத்தணும், அல்லது காதணி விழா நடத்தணும், அல்லது ஏதாவது ஒரு சுபகாரியம் மங்களகாரியம் திருமண காரியங்களே வந்து தடைபெற்று வந்த சகோதர சகோதரிகள் இந்த மாதிரி சுப மங்கள காரியங்கள் வந்து முயற்சிகள் வந்து செய்து பலகட்ட தடைகளை வந்து சந்தித்து வந்த குடும்ப நபர்களுக்கு விருச்சகம் என்று சொல்லக்கூடிய கற்பக விருச்சகம் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்த நபர்களுக்கு இந்த மாதம் வந்து சுப மங்கள காரியங்கள் தடைபெற்ற மங்கள காரியங்கள் அனைத்தும் நடைபெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய மன நிறைவு பெறும் மாதமாக இந்த மாதம் வந்து விருச்சக ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. ஏனென்றால் ராசிக்கு 7ஆம் இடத்துல 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு அதிபதியான பொருளாதார செல்வ நல ஸ்தானத்துக்கு அதிபதியான அஞ்சுக்குடைய பஞ்சம பூர்வீக புண்ணியஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் வந்து 7ஆம் இடத்துல வந்து அமைஞ்சு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய குருனுடைய விசேஷ பார்வைகள் வந்து பதிகிற ஒரு காரணத்தினால தடைபெற்று வந்த சுப மங்கள காரியங்கள் அனைத்தும் நடக்கப்பெற்று மற்றற்ற மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த மாதம் விருச்சக ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. சுப ஜெயஸ்தானத்துக்கு அதிபதியான வெற்றி என்ற ஸ்தானத்துக்கு அதிபதியான சனீஸ்வர பகவான் வக்ரகதியில 3ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிற ஒரு காரணத்தினால தொழில் துறைகளில் வந்து புதிய முயற்சிகள் வந்து செய்யக்கூடிய நபர்கள், ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கணும், புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக புதிய முயற்சிகள் வந்து தாராளமான முறையில் ஆரம்பிக்கலாம். நீங்கள் ஆரம்பம் செய்வதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு அமைஞ்சு, ஒரு இடங்கள் வந்து அமைஞ்சு, ஒரு அலுவலகங்கள் வந்து அமைஞ்சு, ஒரு அதாவது வந்து கடைகள் வந்து அமைஞ்சு புதிய தொழில் ஆரம்பிச்சு ஆகணுன்ற ஒரு பொன்னான ஒரு மாதமாகவும், அஞ்சு குடைய பஞ்சம பூர்வீக புண்ணியஸ்தான அதிபதி 7ஆம் இடம் கேந்திரமேரி மங்களனோட ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு சம்பந்தப்பட்டு இருக்கிற ஒரு காரணத்தினால பூர்வீகத்துல இருந்த பிரச்சனைகள், பூர்வீக புண்ணியஸ்தானத்துல பிதுராஜ்ய சொத்து வத்துக்கள், தகப்பாளி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் நல்ல விதமாக வம்பு வழக்குகள் பூராமை முடிய பெற்று உங்களுக்குன்னு வர வேண்டிய சொத்து வத்துக்கள். ஏன்னா விருச்சக ராசி அப்படின்னாலே வீடுடைய ராசி விருச்சக ராசி.
கண்டிப்பாக சொந்த மன அமைஞ்சே ஆகணுன்ற ஒரு ராசி விருச்சக ராசி. இதுவரையும் இடங்கள் வாங்காத நபர்கள், இதுவரையும் சொந்த வீடு வாங்காத விருச்சக ராசி நபர்கள் அவங்களுடைய ஆயில் நிறைவரும் முன்னால கண்டிப்பாக சொந்த மனையை வந்து அமைய பெற்று சொந்த வீட்டுக்கு அதிபதியான பின்னாலதான் அவங்களுடைய ஆயுள் நிறைவேறும் என்பதுதான் விருச்சக ராசிக்கு எழுதப்பட்ட விதி. அதனால இப்ப நீங்க சொல்றீங்க நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய ஆயுள் காலத்துல என்றாவது ஒரு நாள் வந்து சொந்த வீட்டுக்கு அதிபதி ஆகிய தீருவீர்கள் என்ற ஒரு ராசி வந்து இந்த பொண்ணு கற்பக விருச்சகம் என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசி. அப்பேற்பட்ட விருச்சக ராசி நபர்களுக்கு வந்து பூர்வீக புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வழக்குகள் நல்ல விதமாக முடிய பெற்று உங்களுக்குன்னு வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள், உங்களுக்குன்னு வரக்கூடிய பூர்வீகத்தில் உண்டான பண உதவிகள், ஒரு சொத்து வரணும் அல்லது வந்து சொத்து பிரிவினைகள் மூலமாக எங்களுக்கு வந்து ஒரு பண வருமானங்கள் வந்து வரணும், காசு வந்தாலும் சரிதான் சொத்து வந்தாலும் சரிதான் நினைக்கக்கூடிய விருச்சக ராசி நபர்களுக்கு இந்த மாதம் வந்து உங்களுக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்திலிருந்து கிடைக்க வேண்டிய ஒரு பலாபலங்கள், பண வருமானங்கள், சொத்து அமைப்புகள் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று மன நிறைவு பெறும் மாதமாக இந்த மாதம் வந்து விருச்சக ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. ராசிக்கு 10க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய, தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பெற்று வலுவான முறையில் வந்து இருக்கிறதுனால ஒரு வேலைக்கு முயற்சி பண்றோம், அது எந்த வேலையா இருக்கலாம், உங்களுடைய படிப்பிற்கு ஏற்றாற் போல எந்த வேலை முயற்சி வந்து பண்ணினாலும் இதுவரை நாங்கள் பல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், வேலை தடங்களாகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு 6 மாசமாக ரொம்ப மன உளைச்சல்ல இருந்த இந்த விருச்சக ராசி நபர்களுக்கு தடைபெற்ற வேலை வாய்ப்புகள் நல்ல விதமாக கிடைக்கப்பெற்று கண்டிப்பாக நிரந்தரமான ஒரு வேலைகள் வந்து அமைஞ்சு மற்றற்ற மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விருச்சக ராசி நபர்களுக்கு வந்து அமைகிறது. கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதம் விருச்சக ராசி நபர்களுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொலைதூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிற ஒரு காரணத்தினால இந்த மாதம் தொலைதூர பிரயாணங்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா அடுத்த மாதம் நீங்க அதை தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற ஒரு காரணத்தினால தொலைதூர பிரயாணங்கள் நீங்க செய்துகிட்டு இருக்கக்கூடிய நேரங்களில் சில தொந்தரவுகள் ஏற்படலாம், மனக்கசப்புகள், மன உளைச்சல்கள் ஏற்படலாம், சில மன குழப்பங்களோட வரக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால அப்படியே நாங்கள் தீர்மானம் பண்ணிட்டோம், ஒரு யாத்திரை பயணம் தீர்மானம் பண்ணிட்டோம், தொழில் பயணங்கள் வந்து தீர்மானம் பண்ணிட்டோம், போய்தே ஆகணும்னு நினைக்கக்கூடிய விருச்சக ராசி நபர்கள் செல்வதற்கு முன்னால விநாயகருடைய ஆலயம் சென்று ஒரு சிதற தேங்காய் மாதிரி, ஏன்னா விநாயகருக்கு சிதற தேங்காய் தான் முக்கியம், சிதற தேங்காய் மாதிரி அடிச்சு விட்டு விநாயகருக்கு நல்ல விதமாக வழிபாடு அருகம்புல் மாலை வாங்கி போட்டு ஒரு சூடத்தை கொளுத்திட்டு நல்ல விதமாக ஒரு சிதறுகாய் தேங்காய் அடிச்சு விட்டு நல்ல விதமாக கிளம்புங்க. போகிற பிரயாணங்கள் வந்து உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகள் ஏற்படாது என்கிற ஒரு பலன் தான் இந்த மாதம் விருச்சக ராசிக்கு உண்டான ராசி பலன்கள். கண்டிப்பாக தடைபெற்ற சுப மங்கள காரியங்கள் நல்ல விதமாக நடக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதமாக விருச்சக ராசி நபர்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் அமைகிறது. மீண்டும் அடுத்த மாதம் ராசி பலன் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bhoothanatha Sadananda.